ஓசூர் பாதாள சாக்கடை திட்டம் கட்டுமான பணிகள் துவக்கம். எந்தெந்த வார்டு பகுதிகளுக்கு பாதாள சாக்கடை திட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்த இருக்கிறது? எந்தெந்த வார்டு பகுதிகள் பகுதியாக பயனடைய இருக்கிறார்கள்? விடப்பட்டுள்ள வார்டுகளின் நிலை என்ன? எப்பொழுது கட்டுமான பணிகள் முடிக்கப்படும் போன்ற தகவல்களை இங்கே காணலாம்.
பகுதிக்கு பாதாள சாக்கடை வரும்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஓசூர் மாநகராட்சியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் 582 கோடியே 54 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட உள்ள புதிய பாதாள சாக்கடை திட்ட பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா கடந்த டிசம்பர் 21ஆம் நாள் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே.என். நேரு, உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி ஆகியோர் பங்கேற்று பாதாள சாக்கடை திட்டப் பணிகளுக்கான பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி பணிகளை துவக்கி வைத்தனர். இப்போது பல வார்டு பகுதிகளில் விரைவாக கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. ஓசூர் பாதாள சாக்கடை திட்டம் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. முதலாவது பகுதி திட்டத்தில் 20 வார்டுகளில் பாதாள சாக்கடை முழுமையாக அமைக்கப்படும். 15 வார்டுகளில் பகுதியளவிற்கு பாதாள சாக்கடை அமல்படுத்தப்படும். இரண்டாவதாக மேற்கொள்ளப்படும் இருக்கும் திட்டத்தில் பகுதியாக முடிக்கப்பட்ட 15 வார்டுகளுக்கான பாதாள சாக்கடை திட்டம் மேற்கொள்ளப்படும். மேலும் விடப்பட்ட 10 வார்டுகளிலும் பாதாள சாக்கடை திட்டம் அமல்படுத்தப்படும். முழுமையாக பாதாள சாக்கடை திட்டம் அமல்படுத்தப்படும் வார்டுகள் எவை என பார்க்கலாம். வார்டு எண் 6, 7, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 9, 20, 25, 31, 32, 33, 38, 39, 40, 41 ஆகிய வார்டுகளில் ஓசூர் பாதாள சாக்கடை முதல் திட்டத்தின் கீழ் முழுமையாக அமல்படுத்தப்படும். பகுதி அளவுக்கு பாதாள சாக்கடை திட்டம் அமல்படுத்தப்படும் வார்டுகள் எவை என பார்க்கலாம். வார்டு எண் 4, 5, 8, 10, 20, 21, 22, 24, 26, 27, 29, 30, 34, 35, 42 ஆகிய பகுதிகளில் பகுதி அளவிற்கு பாதாள சாக்கடை திட்டம் அமல்படுத்தப்படும். இந்த 35 வார்டுகளுக்கான கழிவு நீரை ஏற்றுவதற்கு என்று 11 நீர் இறைப்பான்கள் ஆங்காங்கே திட்டமிடப்பட்ட இடங்களில் நிறுவப்படும். இங்கே சேகரிக்கப்படும் கழிவு நீர்கள் ராமநாயக்கன் ஏரி மற்றும் சாந்தாபுரம் ஏரி ஆகிய ஏரிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே தூய்மைப்படுத்தும் நிலையம் அமைக்கப்படும். தூய்மையாக்கப்பட்ட நீர் வெளியேற்றப்படும்.
சாக்கடையிலிருந்து பிரித்தெடுக்கப்படும் திடக்கழிவுகள் எங்கே கொண்டு செல்லப்படும் என hosuronline இடம் தகவல் எதுவும் இல்லை. இந்த திட்டம் முழுமையாக நிறைவு பெற 3 ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும் என கூறப்படுகிறது. ராமநாயக்கன் ஏரியில் அமைக்கப்படும் சாக்கடை நீர் தூய்மைப்படுத்தும் நிலையம் நாளொன்றுக்கு 20 மில்லியன் லிட்டர் 20 MLD கையாளும் திறன் கொண்டதாக செயல்படும். சாந்தாபுரம் ஏரியில் அமைக்கப்படும் சாக்கடை நீர் தூய்மைப்படுத்தும் நிலையம் நாளொன்றுக்கு 12 மில்லியன் லிட்டர் 12 MLD கையாளும் திறன் கொண்டதாக செயல்படும். அந்திவாடி விளையாட்டு அரங்கம் பின்புறம் உள்ள அரசு நிலத்தில் ஓசூர் பாதாள சாக்கடை திட்டத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கான குடியிருப்பு பகுதி கட்டுவதற்கான வேலைகள் துவங்கி நடைபெற்று வருகின்றன. இரண்டாம் கட்டமாக 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முழுமையாக விடப்பட்ட 10 வார்டுகளிலும் பகுதியாக விடப்பட்ட 15 வார்டுகளிலும் பாதாள சாக்கடை திட்டம் முழுமையாக முடிக்கப்படும். ஓசூர் பாதாள சாக்கடை திட்டம் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் பொழுது மழை நீர் மற்றும் கழிவு நீர் வடிகால் மேம்படும். இதனால் மழை நேரங்களில் சாலைகளில் தேங்கும் தண்ணீர் கட்டுப்படுத்தப்படும். குடியிருப்பு பகுதிகளில் குறுகலான சாலைகளின் அகலம் முழுமையாக பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். மக்கள் நலன் மேம்படும். ஓசூர் மாநகராட்சி உண்மையான மாநகராட்சியாக தரம் உயர்வதற்கான ஒரு சிறப்பு படிநிலையை அடையும்.
உடனே hosuronline சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்துங்கள். ஓசூரின் ஒவ்வொரு முதன்மை தகவலையும் உடனுக்குடன் பெறுங்கள். இந்த காணொலி குறித்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.